ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சாஸ்திரமும் சமையலும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா கல்யாண வடகம், அதாவது பருப்பு வடகம்னு சொல்லுவாங்க. இந்த வடகத்தை தாங்க நம்ம போட்டுக்க போகிறோம் அந்த சம்மர் சீசனில். நல்லா சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். இது வந்து இந்த வடகம் வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா குழம்பு வச்சுக்கலாம், புளிக்குழம்பு வச்சுக்கலாம், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பு கூட்டு போட்டும் நம்ம வச்சுக்கலாம், கீரை கூட்டு மாதிரி வச்சும் இதை நம்ம வறுத்து போட்டுக்கலாம், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். மெயினாக குழம்பு வச்சிங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு என்னென்ன தேவை, எப்படி செய்யணும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் ஒரு குழம்பும் வச்சு உங்களுக்கு காமிக்கிறேன் நான். இது அளவு பார்த்திங்கனாக்கா முந்நூறு கிராம் வந்து உளுந்தம்பருப்பு, நூறு கிராம் துவரம்பருப்பு, நூறு கிராம் தட்டப்பயிர் பருப்பு, பருப்பாகவே இருக்கும் கடைங்களில், ஐம்பது கிராம் பாசிப்பருப்பு, வெங்காயம் வந்து இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு படி வெங்காயம், ஒரு அஞ்சு பல் பூண்டு, ஜீரகம் கொஞ்சம், உப்பு, பெருங்காயம் எல்லாம் எடுத்து வச்சுக்கணுங்க. நம்ம வந்து மொதல் நாளே இதை வந்து காலையில் பண்ணணுன்னா மொதல் நாளே ஊற வச்சுக்கணும். நான் வந்து அளவு வந்து இரநூறு கிராம் நூற்றம்பது கிராம் இந்த பருப்பு எடுத்து எல்லாம் ஐம்பது ஐம்பது சேர்த்துக்கிட்டேன். அரைப்படி தான் வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். அளவு உங்களுக்கு ஃபஸ்ட்லேயே சொல்லிட்டேன், இந்த அளவு தான். அதை கூட்டி குறைச்சி நீங்கள் போட்டுக்கோங்க. முதல் நாளே ஊற வச்சு கிரைண்டரில் வந்து நம்ம இதெல்லாம் போட்டுட்டு தண்ணி கொஞ்சம் கூட விடக்கூடாது. ஏன்னா அந்த தட்டைப்பருப்பு உளுந்துலேயே உங்களுக்கு பொது பொது பொதுன்னு வந்துடும். இதுலேயே கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க, ரொம்ப போடாதீங்க, இல்லைன்னா பொத பொதப்பு வராது. அதில் ஜீரகத்தை நல்லா அள்ளி போட்டுக்கோங்க. போட்டுட்டு கடைசியெல்லாம் வலிச்சதுக்கப்புறமா இந்த அளவுக்கு ஆட்டி வலிச்சதுக்கப்புறமா அந்த புசு புசுன்னு அந்த பதம் இருக்கிறதப்பயே நல்லா வேஷ்டி விரித்து போட்டு நீங்கள் வந்து குட்டி குட்டி சைஸ், இந்த சைஸில் தான் நம்ம வடகம் போட்டோம்னா தான் எண்ணெயில் பொரித்து எடுத்து நம்ம வந்து அந்த புளிக்குழம்புல போட்டு சரியாக இருக்கும். இந்த பட்டன் சைஸ் மாதிரி குட்டி குட்டியாக போட்டு நம்ம இப்படி தான் வச்சுக்கணும் இந்த பருப்பு வடகத்தை. செம்ம டேஸ்டியாக இருக்கும். நல்லா நாலு படி வடகம் கிட்டத்தட்ட வரும்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு துணியில் போட முடியல, வெயிலெல்லாம் வந்து போட முடியலன்னா ஒரு தட்டில் எண்ணெய் தடவி நீங்கள் தட்டில் குட்டி குட்டியாக இந்த மாதிரி பட்டன் சைஸில் குட்டி குட்டியாக நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. இது வந்து செட்டியாருங்க ஐயருங்க வீடுங்கள்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா கல்யாண வடகம்னு சொல்லுவாங்க இதை. பெண்ணுக்கு கல்யாணம்னா ஒத்த படையில் மூணு படி அஞ்சு படின்னு வந்து சீர் வைப்பாங்க இந்த வடகத்தை வந்து. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து சுமங்கலி சொந்தக்காரங்களையெல்லாம் கூப்பிட்டு கல்யாணம், பொண்ணுக்கு கல்யாணம்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வடகம் தான் போடுவாங்க. வடகம் போட்டு அதை வந்து பொண்ணுக்கு வந்து சீராக வச்சு கொடுப்பாங்க. மெயினாக இதை வச்சே கொடுத்தாகணும்னு வச்சுக்கோங்களேன். அதில் தான் இந்த வடகம் வந்ததுன்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து கல்யாணத்தப்பையும் போட்டுக்குவாங்க. இப்படி சம்மர் சீசனில் நம்ம போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து இந்த காய்கறிலாம் இல்லாத அவசரத்துக்கு இந்த வடகத்தை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி காசு காசாக நல்லா காஞ்சிச்சுன்னா நல்லா காய வச்சு எடுத்துக்கணும், வண்டு வந்துடும். இதில் நம்ம இந்த தட்டை பருப்பு நீங்கள் போடாமல் விட்டுட்டீங்க அப்படின்னாக்கா,
டைட்டாக பிடிச்சி எடுக்கணும் பாப்பா.
மம்மி, நான் ஸ்லோவாக தான் எடுக்கிறேன்.
பாப்பா பேசுகிறத கேளுங்க.
இங்க பாருங்க.
டைட்டாக பிடிச்சி உடையாமல் எடுக்கணும், ஓகேவா?
ம்.
ம் டைட்டாக டைட்டாக துணியில் பிடிச்சிக்கிச்சு. இதுலலாம் நல்லா வருது, இதுலலாம் நல்லா வருது. ம்.
நம்ம தட்டை பருப்பு போடாமல் விட்டுட்டோம் அப்படின்னா சாஃப்ட்னஸ் இல்லாமல் போயிடும். அதனால் மெயினாக தட்டைப்பருப்பு இதுக்கு வேணும். தட்டைப்பருப்பு, உளுந்து, நான் சொன்ன பருப்பெல்லாம் வேணுங்க. போட்டோம்னா தான் நமக்கு வந்து அந்த குழம்புல வறுத்து எண்ணெயில் வறுத்து போடுறப்ப நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா காய வச்சு எடுத்து மூணு மாதத்துக்கு ஒருக்க காய வச்சு வச்சுக்கோங்க. நல்லா ஃப்ரிட்ஜில் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க, வண்டு வராது. ஏன்னா பருப்பு நம்ம சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதனால் வந்து நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் கூட நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வெளியில் வைக்கணுன்னா கொஞ்சம் உப்பெல்லாம் நல்லா போட்டுக்கிட்டிங்கன்னா வெளியில் வச்சுருந்தாலும் ஒன் இயருக்கு கெட்டெல்லாம் போகாதுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து குழம்பு ஒன்று வச்சுக்கலாம். அதுக்கு வெங்காயம், தக்காளி, பூண்டு இதுதான் தேவைப்படும். நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வடகத்தை நல்லா உருகை வடகம் இந்த அளவுக்கு வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். அதே எண்ணெயில் கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம், ஜீரகம்லாம் போட்டுட்டு தாளித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புளி ஊற்றிக்கலாம். புளி ஊற்றுனதுக்கப்புறம் தேங்காய் பேஸ்ட்டு, அரை மூடி தேங்காய் பேஸ்ட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா கருவேப்பிலை போட்டுட்டு நம்ம பொரிச்ச வடகம் அதை வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் போடுங்க. இல்லைனாக்கா அப்படியே பேஸ்ட் மாதிரி மிங்கிள் ஆகிடும். இந்த வடகம் வந்து ஆறுனதுக்கப்புறம் தான் போடணும். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் வந்து கீரை கூட்டு மாதிரி வச்சிங்கனாலும் இந்த மாதிரி வறுத்து நீங்கள் போடுங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பு வந்து வடக குழம்பு இந்த சம்மர் சீசன்லாம் செஞ்சு நிறைய ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நம்ம அவசரத்துக்கு காய்கறியெல்லாம் இல்லாதப்ப இந்த வடகத்தை போட்டுக்கலாங்க, பருப்பு வடகம். நீங்கள் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் ஒன்று கொடுத்துருங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வடகத்தை சூப்பராக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். செம்ம டேஸ்டியாக இருக்கும் வடகம் சம்மர் சீசனில். நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே தாளிப்பு வடகம், அரிசி வடகம்லாம் போட்டிருக்கேன், அதையும் போய் பாருங்கள். கல்யாண வீடுங்களுக்கெல்லாம் போகிறப்போ ஒரு கை வடகம் கொடுப்பாங்க, அவ்வளோதான் கொடுப்பாங்க எங்களுக்கு. இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள்.